1985ல இது சொன்னோன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு பிராண்டுன்னு சொல்லி ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட்டில் உருவாக்கினது வந்து saravanabahavan தான். அவரான அண்ணன் சரவணபவன் அண்ணாச்சி, அவர் பேரும் பி ராஜகோபால் தான், என் பேரும் பி ராஜகோபால் தான்.
வாவ்.
ஸோ என் பிரதர் அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தார். என் பிரதர் ரொம்ப க்ளோஸாக இருந்தார்.
ஓகே.
Because நான் வந்து அந்த நேரத்தில் சிஏ பண்ணிட்டு இருந்தேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி முடிச்சுட்டு அப்போ தான் வெளியில் வந்தேன்.
ம்.
அதாவது பிரதர் அதுக்கு முன்னாடியே அந்த ஃபீல்டில் வந்துட்டான். ஸோ அவர் கூட ரொம்ப க்ளோஸ் காண்டாக்ட் இருந்துட்டு நிறைய விஷயம் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டு அதே மாதிரி கொண்டு வரணும்னு நினச்சான். ஸோ அந்த நேரத்தில் வந்து தான் நெக்ஸ்ட்டு சரவணபவனுக்கு நெக்ஸ்ட்டாக நாங்கள் இது படியெடுத்து வச்சோம் நாங்கள். ஸோ அதே மாதிரி இதெல்லாம் quality maintenance, hygiene maintenance, service இதெல்லாமே கொண்டு வர போய் ஜனங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட் மேலே ஒரு இம்ப்ரெஷன் கிடச்சிது.
ம்.
அது வரைக்கும் என்ன சொன்னேன்னா, நிறைய பேர் இந்த ஹை எண்டு ஆளுங்க, அப்பர் மிடில் கிளாஸ் இவங்க எல்லாமே ஸ்டார் ஹோட்டல்ஸ் தான் போவாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஹோட்டல்ஸ்லேயே இந்த மாதிரி அதை விட நல்லா ஃபுட்டு கிடைக்கும், அதை விட நல்லா சர்வீஸ் கிடைக்கும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொண்டு வந்து நிச்சயமாக saravanabahavan தான்.
ஓகே.
அதுக்கு அடுத்து இதில் நாங்கள் இருக்கோம்.